Hello friends, வணக்கம். Welcome back to my channel. நம்மளால் கொண்டாடப்படுற ஒவ்வொரு விசேஷத்துக்குமே காரணங்கள் சொல்லப்படுது. அப்படி இன்றைக்கி நம்ம வீடியோவில் Thaipusam பற்றியும் Thaipusam உருவாக காரணமாக இருந்த கதைகளை பற்றியும் பார்க்க போகிறோம். தை மாதத்தில் வரும் பௌர்ணமி நாள் மிக முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. தைப்பூச திருநாள் பல சிறப்புகளை கொண்ட நாள் என்பதனால் மன தூய்மையோடு உண்மையாக இந்த நாளில் நாம் செய்யும் செயல்களுக்கு ஆற்றல் அதிகம் என்று நம்பப்படுகிறது. தை மாதம் பூச நட்சத்திரத்துடன் கூடி வரும் பௌர்ணமி நாளை Thaipusam என்று பெருவிழாவாக கொண்டாடுகிறோம். தைப்பூச நாளில்தான் பூமியில் தண்ணீர் தோன்றி அதிலிருந்து உயிர்கள் உண்டாக துவங்கியதாக சொல்லப்படுவதும் உண்டு. அதனால் ஆரம்ப காலத்தில் ஆதியும் அந்தமும் இல்லாத அருள் வடிவான சிவபெருமானை குறிப்பாக இந்த நாளில் வழிபட்டு வந்துள்ளனர் என சொல்வதுண்டு. அஸ்வமேத பிரதட்சணம் செய்து சிவன் கோவிலை சுற்றி வருவது விசேஷமானதாக கருதப்படுகிறது. சோழ மன்னர்களில் ஒருவன் இவ்வாறு சுற்றி வந்து தன்னுடைய பிரம்மஹத்தி தோஷம் நீங்க பெற்றதாக கூறப்படுகிறது. பிறகு சிவசக்தியின் அம்சமாக முருகப்பெருமான் திகழ்வதாலும் முருகனின் வாழ்க்கையான புராண வரலாற்றை கூறும் பொழுது அவரின் வாழ்க்கையுடன் நெருங்கிய தொடர்புடைய நாளாக தைப்பூச திருநாள் இருப்பதாலும் இது முருகனுக்கு உகந்த நாளாக பார்க்கப்பட தொடங்கியதாக சொல்லப்படுகிறது. இவ்வாறு நம் தமிழில் சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சின தெய்வமும் இல்லை என்கிற பழமொழியும் கூறப்படுவதுண்டு.
சரி, இப்பொழுது தைப்பூச திருநாள் புராண வரலாற்றை காணலாம். அசுரகுல தலைவனாக அசுரேசன் இருக்கும் சமயம் அவனுக்கு சுரசை என்ற மகள் பிறந்தாள். அசுரகுல குருவான சுக்ராச்சாரியர் அவளுக்கு பல மாய வித்தைகளை கற்றுக் கொடுத்தார். அதனால் அவளுக்கு மாயை என்ற பெயரும் உண்டு. அந்த அசுர பெண்ணான சுரசை பல தவ வலிமைகள் மிக்க காசியப முனிவரை திருமணம் செய்து கொண்டாள். அவர்களுக்கு சூரபத்மன், சிங்கமுகாசுரன், தாரகாசுரன் என்ற மகன்களும் அஜமுகி என்ற மகளும் பிறந்தனர். மாயை தன் குழந்தைகளிடம் இறைவனை வேண்டி நீங்கள் கடும் தவம் செய்யுங்கள் என்று கூறினாள். அவர்களின் கடும் தவத்தால் இறைவனிடமிருந்து வரங்களை பெற்றனர். இதில் தாரகாசுரன் பல அரிய வரங்களை பெற்றான். இதனை வைத்துக்கொண்டு அஷ்டதிக் பாலகர்களை வென்றான். மேருமலையின் தென்புறத்தில் மாயாபுரி என்னும் பெரிய நகரத்தை உருவாக்கி அசுர சேனைகள் அமைத்து அங்கே ஆட்சி செய்து வந்தனர். சூரபத்மனுக்கு பானுகோபன் உட்பட பல குழந்தைகள் பிறந்தனர். சரி, இது ஒரு புறம் இருக்க, ஒரு சமயம் சிவபெருமானை பிரிந்து பார்வதி தேவி பூலோகத்தில் பிறக்க நேரிட்டது. பூமியில் பிறந்த சக்தி தேவி சிவபெருமானை அடைய வேண்டும் என்று கடும் தவம் புரிந்தாள். இந்த சமயத்தில் சிவபெருமானோ ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். சிவன் தன் தவம் கலைந்து பின் பார்வதி தேவி தவம் புரிவதை அறிந்து அவரை வாழ்த்தி அவருடைய தவத்தை வெற்றி பெறச் செய்ய எத்தனை நாட்கள் காத்திருக்க வேண்டுமோ என்று கருதி தேவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க மன்மதன் தனது அம்பினை எய்து சிவனின் தியானத்தை கலைத்தான். இதனால் மன்மதன் துன்பப்பட்டது ஒரு புறம் இருந்தாலும் தியானம் கலைந்த சிவபெருமான் அவரை வேண்டி பார்வதி தேவி செய்யும் தவத்தை அறிந்து அவரை திருமணம் செய்து கொண்டார்.
அப்பொழுது இணைந்த தேவர்கள் சிவபெருமானிடம் ஒரு வேண்டுகோள் வைத்தனர். பூமியில் சூரபத்மன், தாரகாசுரன், சிங்கமுகாசுரன் போன்ற அசுரர்களால் உலக உயிர்கள் பல துன்பங்களை அனுபவிக்கின்றனர். தேவர்களுக்கும் இவர்களால் தொல்லைகள் ஏற்படுகின்றது. உங்கள் அருளால் சக்திக்கு நிகரான ஒரு குமரன் பிறக்க வேண்டும் என்று வேண்டினர். அப்பொழுது சிவசக்தியான சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட நெருப்பு ஆறு பொறிகளாக பிரிந்தது. அந்த நெருப்பால் உலகம் முழுவதும் தகிக்க ஆரம்பித்தது. இதை கண்டு தேவர்களும் கூட அஞ்சினர். இந்த நேரத்தில் அதை கண்ட பார்வதி தேவியின் உடலிலிருந்து சிந்திய துளியிலிருந்து ஒரு லட்சம் வீரர்கள் ஆயுதங்களுடன் தோன்றினர். பார்வதி தேவியின் கால் சிலம்பிலிருந்து உதிர்ந்த ஒன்பது, அதாவது நவ ரத்தினங்களிலிருந்து ஒன்பது சக்திகள் பிறக்க, அந்த நவ கன்னியர்களிடமிருந்து ஒன்பது வீரர்கள் தோன்றினர். இவர்களுள் வீரபாகுதேவரும் ஒருத்தர். முருகப்பெருமானின் அவதாரத்திற்கு பின் இவர்கள் பூலோகம் வந்தனர். சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றிய ஆறு தீப்பொறிகளையும் அதன் தகிக்கும் வெப்பத்தையும் தாங்கிக் கொண்டு வாயு பகவான் சரவண பொய்கையில் கொண்டு போய் சேர்த்தார். அந்த ஆறு தீப்பொறிகளும் ஆறு குழந்தைகளாக மாறின. அந்த ஆறு குழந்தைகளையும் திருமாலின் ஆணைக்கு இணங்க கார்த்திகை பெண்கள் வளர்த்தனர். கார்த்திகை பெண்கள் வளர்த்த அந்த ஆறு குழந்தைகளையும் பூமிக்கு வந்த பார்வதி தேவி தன் கைகளில் எடுக்க, அந்த ஆறு குழந்தைகளும் ஆறு முகமும் பன்னிரண்டு கைகளையும் கொண்ட ஒரு குழந்தையாக உருவெடுத்தது. இதை அடுத்து முருகப்பெருமானை வாழ்த்தி அசுரர்களை அழிப்பதற்காக சக்திகள் எல்லாம் ஒன்றிணைந்த வேலாகிய ஞானவேல் ஒன்றை அவருக்கு ஆயுதமாக வழங்கினார் பார்வதி தேவி. அந்த ஞானவேல் வழங்கிய நாளே Thaipusam என்று போற்றப்படுவதாக இந்த புராண கதை சொல்கிறது.
அதனால் அசுரர்களை சம்ஹாரம் செய்ய முருகப்பெருமான் பயன்படுத்திய ஞான வேலை தைப்பூசத் திருநாளில் வணங்கி வழிபட்டால் எந்த தீய சக்தியும் நம்மை அண்டாது என்பது நம்பிக்கை. Thaipusam பற்றிய புராண கதையை இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வேறொரு கதையோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.